வணக்கம். இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் பாகிஸ்தானிலும் பல சர்வதேச ஊடகங்களிலும் ஒரு பெரிய விவாதம் நடந்து வருகிறது. இப்போது பாகிஸ்தானில் உள்ள நூர்கான் விமானத்தளம் யார் கட்டுப்பாட்டில் உள்ளது என்பது குறித்ததாகும் அந்த விவாதம். நாம் இந்த வீடியோவில் சொல்வது பாகிஸ்தான் நிபுணர்களே சொல்லியுள்ள விஷயங்கள் தானே தவிர நமது தனிப்பட்ட கருத்து அல்ல. நூர்கான் விமானத்தளம் அமெரிக்காவின் சொந்தமானது என்று இப்போது தொடர்ந்து பலரும் வெளிப்படுத்தி வருகிறார்கள். முதலில் இம்தியாஸ் குல் சொல்லியிருந்தார், அவர் ஒரு பாகிஸ்தான் நிபுணர். இப்போது அவரை பின்தொடர்ந்து பலரும் அதே கூற்றை முன்வைக்கிறார்கள். அதாவது பாகிஸ்தான் இராணுவத்திற்கு கூட அனுமதி இல்லாத பாகிஸ்தானின் நூர்கான் விமானத்தளம் இரண்டாயிரத்திற்கு பிறகு முழுமையாக இப்போது வரை அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில்தான் இருக்கிறதாம். இந்த நூர்கான் விமானத்தளம் தான் இந்தியா தாக்கிய விமானத்தளங்களில் மிக முக்கியமான ஒன்று என்று கூறப்படுகிறது. இந்திய தாக்குதலில் அங்கு இருந்த பல விமானங்கள் சேதமடைந்துள்ளன. அவர்களின் கண்ட்ரோல் யூனிட் சேதமடைந்துள்ளது. ஆனால் இங்கு கேள்வி என்னவென்றால், அந்த விமானத்தளத்தில் இருந்தவர்கள் பாகிஸ்தானியர்களா அல்லது அமெரிக்கர்களா என்பதாகும். நூர்கான் விமானத்தளத்தில் இந்தியா தாக்குதல் நடத்திய பிறகுதான் திடீரென பாகிஸ்தான் இந்தியாவிடம் சரணடைந்தது. அதாவது அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் உள்ளிட்டவர்கள் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை தொலைபேசியில் அழைத்தார்கள் என்ற செய்திகள் வந்தன. ஒருவேளை ஜே டி வான்ஸ் அழைத்தது போர் நிறுத்தம் செய்ய முடியுமா என்று கேட்பதற்காக இருக்கலாம். பாகிஸ்தானுக்கு போர் நிறுத்தத்தில் ஆர்வம் இருந்தால் அவர்கள் அழைக்கட்டும் என்று இந்தியா பதில் சொல்லியிருக்கலாம். அப்படி பாகிஸ்தான் அழைத்திருக்கலாம், போர் நின்றிருக்கலாம். ஆனால் திடீரென அது நடந்ததை கண்டோம். உண்மையில் அந்த செய்தி பலருக்கும் வியப்பாக இருந்தது. அதற்கு காரணம் நூர்கான் விமானத்தளமா என்ற சந்தேகங்கள் சோசியல் மீடியாவில் பலர் எழுப்பியுள்ளார்கள். அதாவது அமெரிக்காவின் பல விமானங்கள் அந்த விமானத்தளத்தில் இருந்தன. அமெரிக்காவின் சரக்கு போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படும் ஒரு பெரிய விமானம் கூட அங்கு இருந்தது என்ற செய்திகள் முன்பு வந்திருந்தன. ஆனால் அமெரிக்காவின் போர் விமானங்களும் ஹெலிகாப்டர்களும் கூட அந்த விமானத்தளத்தில் இருந்தன என்ற சந்தேகங்கள் இப்போது வருகின்றன. ஆபரேஷன் சிந்தூரின் ஒரு பகுதியாக இந்தியா பாகிஸ்தானின் பல விமானத்தளங்களை தாக்கியதில் இந்த நூர்கான் விமானத்தளமும் இருந்தது என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த விமானத்தளத்திற்கு பெரிய சேதம் ஏற்பட்டுள்ளது. அடுத்த ஐந்து அல்லது பத்து வருடங்கள் எடுத்துத்தான் அதை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வர முடியும் என்று பல பாதுகாப்பு நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். இங்கு இயல்பாகவே எழும் ஒரு கேள்வி, அந்த விமானத்தளத்தின் கட்டுப்பாடு அமெரிக்காவிடம் இருந்தால் அமெரிக்கர்கள் அங்கே நிச்சயம் இருந்திருக்க வேண்டும். அமெரிக்காவின் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்கள் கூட அங்கே நிறுவப்பட்டிருக்க வேண்டும். இந்தியாவின் பிரம்மோஸ் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டது என்று தகவல்கள் உள்ளன. பிரம்மோஸ் ஏவுகணைகளை பயன்படுத்தித்தான் இந்தியா நூர்கான் விமானத்தளத்தை தாக்கியது. அப்படியாகும்போது அமெரிக்காவின் வான் பாதுகாப்பு அமைப்புகளும் இந்தியாவின் பிரம்மோஸ் ஏவுகணையை தடுப்பதில் தோல்வி அடைந்துள்ளன என்பது தெளிவாகிறது.
அதாவது தாட் போன்ற பெரிய வான் பாதுகாப்பு அமைப்புகளை அமெரிக்காவின் ஒரு இராணுவ தளத்தில் அவர்கள் நிறுவாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி அந்த நூர்கான் விமான தளத்தில் அமெரிக்காவின் செல்வாக்கு இருந்தால் அந்த தளத்தில் அமெரிக்காவின் சிறந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்கள் இருந்திருக்கும். அப்படியாகும்போது அதையும் தகர்த்து விட்டுத்தான் இந்தியாவின் ஏவுகணை அங்கு இலக்கை தாக்கியிருக்க வேண்டும். அப்படியானால் இந்தியாவின் வெற்றி சீனா மீது மட்டுமல்ல, துருக்கியின் மீது மட்டுமல்ல, பாகிஸ்தான் மீது மட்டுமல்ல, அமெரிக்காவின் மீதும் தான். அமெரிக்க வான் பாதுகாப்பு அமைப்புகள் கூட அங்கு தோல்வி அடைந்திருக்கும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. அமெரிக்காவின் சி ஒன் தேர்ட்டி போன்ற விமானங்களுக்கு கூட கடுமையான சேதம் ஏற்பட்டது என்ற செய்திகள் வந்துள்ளன. அந்த விமானங்களை பாகிஸ்தானே முழுமையாக கையாள்கிறதா அல்லது அமெரிக்கா தமது தேவைக்காக அந்த விமான தளத்தில் பயன்படுத்துகிறதா என்று தெரியவில்லை. ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்காக அமெரிக்கா பயன்படுத்திய ஒரு தளம்தான் இந்த நூர்கான் விமான தளமாகும். அமெரிக்கா அதிகாரப்பூர்வமாக அந்த விமான தளம் தங்களுடையது என்று ஒப்புக்கொள்ளவில்லை என்பது நமக்கும் நல்லதாகும். அப்படி இருந்தாலும் அந்த விமான தளத்தில் அமெரிக்காவின் பாதுகாப்பு அமைப்புகளும் கூட பிரம்மோஸ் ஏவுகணையின் முன் தோல்வி அடைந்துள்ளன என்ற ஒரு உண்மை நமக்கு முன்னில் உள்ளது. ஜெய்ஹிந்த்.